ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிராண்ட்மா. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடியே என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதில் நீங்கள் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷனோட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் நீங்கள் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிரும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா ஹெல்த் டிப்ஸும் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன், முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெண்டைக்காய் பொரியல் தான் செய்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் 1/4 கிலோ வாங்கி கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கு வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சம் கடுகு, சீரகம் தாளிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் கடுகு. இந்த வெண்டைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெண்டைக்காயிலிருந்து அந்த ஒரு பிசு பிசுப்பு தன்மை அது போகிற வரைக்கும் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். அப்பப்போ கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு தடவை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த பிசு பிசுப்பு தன்மை போயிடும். நான் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே தான் வச்சுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சி கருகிடும். பாருங்க, நல்லா அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போயிடுச்சு வெண்டைக்காயிலேருந்து. பாருங்க, நல்லா அப்படியே உதிருது. இப்போ இந்த ஸ்டேஜில் 2 க்ரீன் சில்லி, நான் இப்போ க்ரீன் சில்லி போட்டு தான் செய்ய போகிறேன். அப்படியே முழுசாக போட்டுட்டோம்னா நம்ம அப்புறம் சாப்பிட்றப்ப கண்ணுக்கு தெரியும், எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலையை நல்லா கிள்ளி போட்டுக்கலாம். இந்த ஆனியன், தக்காளி இது ரெண்டுமே ஒன்றாவே போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சமாக உப்பு போட்டால் சீக்கிரமாக அந்த தக்காளி, ஆனியன் எல்லாமே நல்லா வெந்து நல்லா மசிஞ்சு வந்துடும். தக்காளி எல்லாம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு. இதில் வந்து ஒரு பிஞ்ச் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் அப்படியே பச்சையாகவே கிடைக்கும். காய் நல்லா வெந்து வந்த அப்புறமும் கலர் மாறாமல் கிடைக்கும். சும்மா ஒரு பிஞ்சு போட்டால் போதும், ஒரு பிஞ்ச் சுகர்.
தண்ணி ஊற்றாமையே நம்ம நல்லா இதில் வெண்டைக்காய் வெந்து வந்துடும். நீங்கள் அப்பப்போ கிளறி விட்டாலே போதும், இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ பாதி நல்லா மசிஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். தண்ணி ஊற்றி ஓவர் குக் பண்ணால் அதில் இருக்கிற விட்டமின்ஸ் எல்லாமே போயிடும். வெண்டைக்காய் பாருங்கள், முக்கால் வாசி நல்லா வெந்துடுச்சு. இப்போ தக்காளி பாருங்கள், நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கிற இந்த கொத்தமல்லி தழை, கொத்தமல்லி தழை எவ்வளோ போட்ட வரைக்குமே இந்த உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் அப்படியே சிம்லேயே வைக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன். கொஞ்சம் கூட இந்த காயோட பச்சை கலர் மாறாமல் அப்படியே இருக்கும் பாருங்கள். காயோட பச்சை கலர் மாறாமல் இப்படி சமைச்சி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அதில் இருக்கிற எந்த விட்டமின்ஸும் அழியாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சப்பாத்தி ரோல் எல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க டெய்லி இதே மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். வெண்டைக்காயில் நிறையா ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வெண்டைக்காய் அடிக்கடி கொடுத்தீங்கன்னா மூளை வளர்ச்சி, ஞாபக சக்தி இதெல்லாமே கிடைக்கும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான வெண்டைக்காய் பொரியல் இன்றைக்கி எங்கள் வீட்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் கமெண்ட்ஸை, ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நான் மறுபடியும் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.